ஸ்ரீபெரும்புதூர் அருகே கிராம நிர்வாக அலுவலக கட்டிடத்தின் மீது மோதிய கன்டெய்னர் லாரி கட்டிடத்தின் சுவர் சேதம் குறித்து விஏஓ காவல் நிலையத்தில் புகார். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் கன்டெய்னர் லாரி ஓட்டுநர் ராஜ்குமார். இவர் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் சுங்குவார்சத்திரம் நெடுஞ்சாலையில் ஸ்ரீபெரும்புதூர் நோக்கி கன்டெய்னர் லாரியை ஓட்டி வந்துள்ளார். அப்போது குன்னம் ஊராட்சியை வந்த போது ராஜ்குமாரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடிய கன்டெய்னர் லாரி சாலையோரம் இருந்த கிராம நிர்வாக அலுவலக கட்டிடத்தின் மீது அதிவேகத்தில் மோதி விபத்தில் சிக்கியது. விபத்தில் இடிபாடுகளில் சிக்கிய ஓட்டுநர் ராஜ்குமாருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. அதே சமயத்தில் அலுவலகத்தில் விஏஓ மற்றும் பொதுமக்கள் யாரும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து பேசிய கிராம நிர்வாக அலுவலர், அலுவலகத்தின் முன்பு வேகத்தடை உள்ளதாகவும் அதனை கவனிக்காமல் ஓட்டுநர் அதிவேகத்தில் வந்ததே விபத்துக்கு காரணம் என்றும், மேலும் இந்த விபத்தில் கட்டிடத்தின் பக்கவாட்டு சுவர் சேதமடைந்துள்ளதால் அலுவலகத்தில் இருந்த முக்கிய ஆவணங்கள் பாதுகாப்பாக மற்றொரு அரசு கட்டிடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் இந்த விபத்து குறித்து சுங்குவார்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
பைத்தியம் ஒருத்தன் இங்க எப்பவுமே முப்பது பேர் உட்காருவான். இவன் பூரா சேர்ந்து இவ்வளவு வேகம் வந்து விட்டு இருக்கிறானே. ஒருத்தன் இங்க இருந்தா நச நச நசன்னு செத்து விட்டு பண்ணலடா. ஒருத்தன் கூட திரும்ப மாட்டானே இங்க.
மகன் வந்துருக்க மாட்டான், வேகமாக தான் வந்துருப்பான்.
அதெல்லாம் இது டயர் ஃபால்ட்டு கிடையாது, வண்டி தான் ஃபால்ட்டு. இது டயர் பட்டன் நல்லா தான் இருக்குது. ஏதோ ஃபால்ட். எப்படி அடிச்சிருக்காங்க, எவ்வளோ தூரம்டா?
உள்ள யாராவது இருந்தா என்ன பண்ணிருக்காங்க?
இதே இன்னும் ஜஸ்ட் கொஞ்சம் மாறி இருந்தா கூட காலி ஆயிட்டு இந்த கார்னர் விட்டு இருந்தா முடிஞ்சு போச்சு ஒரு வேலை.
ஆ ஆ அதான் பில்டிங் அவுட்.